அவ்வளோதான். அவனுக்கு கால் வலி கொஞ்சம். இல்லைன்னா நான் ஓகேவா இருந்தா ஒரு காலில் வேற உட்காந்துக்கிறேன் இருப்பேன்.
ஓகேல, எல்லாம் ஒல்லி ஒல்லியா தானே இருக்கிறீங்க. இந்த பொண்ணு மேல தான் கூட்டாங்க.
அவள் நவுத்த.
நான் என்ன பாவம் பண்ண உடம்பு ஏறினா நான் என்ன பண்ண முடியும்? ஒரு காலத்துல உங்களோட நான் ஒல்லியா இருந்தேன்.
ஏன் என் அம்மா அப்படிதான் பைக்ல வந்து, எங்க அப்பா, நானும் எங்க அப்பா உட்காந்தோம். எங்க அப்பா மொத்தமா இருக்கிறோம்.
இப்போ எனக்கு எங்க பாட்டி மாதிரி உடம்பு போடுது.
இப்படி தின்னுனே வா, பாட்டி மாரி இல்ல. எல்லாரும் கொஞ்சம் சரசு மாதிரி போட்டுற போற.
ஐயோ மனமா நான் டயட்ல இருக்க போறேன். அடுத்து இப்படிதான் ஒன்று பிடிச்சி கொள்ளலான்னு.
எல்லாம் பண்ணிட்டேன், இது மட்டும் பண்ணி
ஆ கரெக்டா இருக்கும். எரும மாடு மேய்க்க போறான்டா சத்து.
பண்ணி மை.
அஜித்துக்கு வேற பொண்ணு பார்த்து கட்டி கொடுத்துருவோம். இந்த மாதிரிலாம் பண்ணினா
டேய், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பண்ணிங்கெல்லாம் நம்ம வீட்டுல இருக்கிறீங்க, பண்ணியெல்லாம் வானாம்.
அது எருமாடு மேய்ச்சிட்டு வச்சுக்கோ, வேற பொண்ணை பார்த்து அஜித்துக்கு கல்யாணம் பண்ணலாம்.
அது
அது எருமாடு தான் மேய்க்கணும், வேற என்ன மாடு தான் மேய்க்கணும்.
தண்ணி போதும் பெருசா எடுத்துன்னு.
இதுல அதனால இதான் பாதி.
என்னன்னு?
சின்னதாக தெரியல, செல்லில் பார்த்து பயங்கரமாக இருக்கும்.
ம்
எல்லாம் வச்சிருக்காங்க.
இது ஷேக் ஆகுதுல்ல, இது இதுமாதிரி தெரியாது, நம்ம எப்படி வேணால் ஆட்டிக்கலாம் அதில்.
ஆமா, அப்படியா?
ஆமாம்.
அது
சொல்லுவாங்க பாரு, கடுகு சிறுசா இருந்தாலும் அது மேல பட்டு பழமொழி வச்சுக்கணும்.
எனக்கு யாராயிடும் பேசுறது.
உன்னை அப்பயா பின்னாடி
எனக்கும் அப்படித்தான் ஆயிடும் போல கொஞ்ச நேரத்துல.
மூணு பேர் அப்படின்னா பின்னாடி போவோம்.